லோக்சபா தேர்தலில் கூட்டணி வைக்க டிடிவி தினகரன் அழைத்தால் கூட்டணி வைக்க தயார் என முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் தேமுதிக என்ன நிலைப்பாட்டை எடுக்கும் என்பதைப் போலவே முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார் என்பது பெரிய சஸ்பென்ஸாக இருக்கிறது. கடந்த சில மாதங்களாக கருணாஸ் ஆளும் அதிமுக அரசுக்கு எதிராக பேசி வருகிறார். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிமுக ஆட்சிக்கு ஐந்து வருடம் முழுதாக ஆதரவு கொடுப்பேன், நான் போட்டியிட்டது இரட்டை இலை சின்னத்தில்தான், அதனால் ஆட்சிக்கு ஆதரவு கொடுப்பேன் என்றும் கூறினார். இந்த நிலையில் திடீர் என பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததில் இருந்து பாஜகவை கருணாஸ் விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது கருணாஸ் பேட்டி அளித்து இருக்கிறார். அதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவரை விமர்சனம் செய்கிறார்கள். கூட்டணி குறித்து விவாதிக்க அழைத்தால் டிடிவி தினகரனை கண்டிப்பாக சந்திக்க தயார். மக்களவைத் தேர்தலில் அமமுகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக பிப்ரவரி இருபத்தி ஏழில் முடிவெடுக்கப்படும். சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டதால் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு கொடுப்பது என்பது குறித்து வழக்கறிஞர்களுடன் ஆலோசித்து வருகிறேன். கடந்த லோக்சபா தேர்தலில் ஜெயலலிதா வாங்கிய வாக்குகளை தற்போதைய தேர்தலில் டிடிவி தினகரன் பிரிப்பார் என்றும் கூறியுள்ளார். மேலும் தற்போது ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது ஏன் என தெரியவில்லை. இதனை அவர்தான் விளக்க வேண்டும். கழகங்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என பாஜக பெரிதாக பேசி வந்தது. ஆனால் கடைசியில் அதே பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து இருக்கிறது. தைரியம் இருந்தால் தனித்து போட்டியிட வேண்டியது தானே என்றும் கருணாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.